அருள்மலை பொலிவாய் ரகுமானே அருள்மலை பொலிவாயிரமானேன் ஆழமெல்லாம் அழகாய் படைத்தோனே ஆழமெல்லாம் அழகாய் படைத்தோனே அன்று நல் நபியை தந்தோனே அருள்மலை அருண்மலை பொலிவாயிரமானே மகத்துவ ஓங்கும் அருஷின் தலைவாம் மாண்பு மிகுந்தவனியே மகத்துவ ஓங்கும் அருஷின் தலைவாம் மாண்பு மிகுந்தவனியே நிகரில்லா தனியோ நீ ஏனும் நீ ஏடன் உயிர்கள் படைத்தவன் நீய இதன் உயிர்கள் படைத்தவன் நீய எங்கள் மூலம் பார்ப்பார் உன் என்ற சொல்லால் அனைத்தையும் படைத்தவன் நீயே ஆகுக என்னும் உன் என்ற சொல்லால் அனைத்தையும் படைத்தவன் நீயே பாவுடன் போறோ ஆண் உன்னை மரமாதிருக்கும் ஆற்றல் நீ தருவாயே அருள்மலை ஒலிவாயிரமானேன் அருள்மலை ஒலிவாயு அண்ணல் நபியை தந்தோனே அருண்மலை பொலிவாயிரம்மானேன் ஆதம் நபீன் பிழைதனி பொருத்தேன் அன்பை சொரிந்தவனீயன் ஆதம் நபீன் பிழைதனி பொருத்தேன் அன்பை சொரிந்தவனீயன் நீதே புராகிமை நெருப்பினில் காத்தவண்டிய நலம் பெற எங்கள் பாவங்கள் போகி நலம் பெற எங்கள் பாவங்கள் போகி நன்மை வாழ்வழிபாயே அருள்மலை ஒலிவாயிரம் மானே பொன் ஆழமெல்லா அழகாய் தொலைதோனே ஆழமல்லா அழகாய் தொடைதோனே அண்ணல் நமே தந்தோனே அருமலை ஒளிவாயிரமானேன் எல்லா பூகளும் உனக்கே சொந்தம் அல்லா ஏற்றுக்கொள்வாயன் எல்லா புகழும் உனக்கே சொந்தம் அல்லா ஏற்றுக்கொள்வாயன் நல்லா நெஞ்சி என்றும் வாழும் கொல்லமை